வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Central Bank of India. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் ஃபாலிங் கமெண்ட் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 34 ரூபா 77 பைசாங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு ஆவரேஜாக இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது மாடரேட்லி ஹையாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.66ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸும் சேர்த்து, ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸும் சேர்த்து ஏற்றி விட்டுருக்காங்க. மைட் பி இது வந்து டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு உண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் 7.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நமக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 13.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Annualised profit and loss account பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 47.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ, ஆனுவலைஸ்டு ரெவென்யூ 11.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பேங்க் ஷேருங்கும் போது நம்ம கிராஸ் என்பிஏ நம்ம பார்க்குறோம். கிராஸ் என்பிஏ 3.18ன்னு இருக்கு. ஸோ இப்போ 3 நெருக்கி வந்துட்டாங்க. இது வந்து ஒரு நியூட்ரல் அட்வான்டேஜ்னு சொல்லலாம். 3 கீழே வந்தாங்கன்னா நல்ல அட்வான்டேஜ்னு சொல்லலாம். அதே மாதிரி என்ஐஎம் வந்து 2.91 இருக்கு. இது ஏற ஏற நமக்கு நல்லது தான். இப்போ நம்ம உங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் வந்து இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025, மார்ச் 2024. இதை கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 35.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 7.6% இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க. கியூ டு கியூன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 700 கோடி ரூபாய்க்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க ரெவென்யூல. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு 140, 140, ஆமாம், 140 கோடி கிட்டக்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 10 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போதான் வந்து இபிஎஸ் வந்து 1 அப்படிங்கிற ரீஜனுக்குள்ள கடந்து, ஒன்னுங்கிற ரீஜனை கடந்து ஒன்னுங்கிற ரீஜனுக்குள்ள என்டர் ஆயிருக்கிறான். இது அப்படியே வந்து டூங்கிற ரீஜனை ஒட்டி போகும்போது நல்ல ஒரு பூஸ்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இவங்க வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறாங்க. இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்லேயே தான் இருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ரொம்ப குவார்டரா, ஆமா, நிறைய குவார்டர் வந்து இது 14 குவார்டர் இருக்கு. 14 குவார்டர்லேயும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஒன்றும் குறைஞ்ச மாதிரி தெரியல.
இது அப்படியே இவங்க சஸ்டெயின் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி இங்கே இபிஎஸ் வந்து ஒன்றுங்கிறதுலேருந்து இப்போ ஒன்றுங்கிறத கடந்து 1.1 1.2ன்னு இருக்கு. அப்படியே 1.34ன்னு அப்படியே ரெண்டை கடந்த இது நல்ல பூஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து 0.09% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எம்எஃப் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட 5 குவார்டரா வந்து அவங்க பாசிட்டிவாக தான் இருந்திருக்கிறாங்க. ஒரே ஒரு குவார்டர் மாத்திரம் சேஞ்சஸ் எதுவும் பண்ணலை. பாக்கி 4 குவார்டருக்கும் 0.01 0.01ங்கிற லெவல்லே பாசிட்டிவாக இருந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 3 குவார்டரா வந்து பாசிட்டிவாக இருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த குவார்டருக்கு 0.83% ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 35.99. இது ஆக்சுவலாக அவனுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸ்லேருந்து நான் இந்த வேல்யூ எடுத்தேன். ஸ்கிரீனர்.இன்லாம் 40.80ன்னு கொடுத்துருப்பாங்க. ஈவன் ட்ரெண்ட் லைனில் கூட அட்ஜஸ்டட் புக் வேல்யூங்கிறது 40.70ன்னு கொடுத்துருப்பாங்க. ஆனால் அவனோட ப்ரெசன்டேஷன்ஸில் வந்து 35.99ன்னு இருக்கு. இதை நம்ம வந்து நான் அதனால அவனோட தான் எடுத்துக்கிட்டேன். ஃபேர் ப்ரைஸ் வந்து 60ன்னு இருக்கு. Current price 34.68. Fair price current ப்ரைஸோட ratio 0.57. இது நல்ல அட்வான்டேஜில் இருக்கு. ஆல்ரெடி பி அண்ட் பிபி நமக்கு அஃபோர்டபிலிட்டிலையும் இருக்கு, அட்வான்டேஜாகவும் இருக்கு. இப்போ இபிஎஸோட டிடிஎம் வந்தோம் அப்படின்னு சொன்னாக்க 4.45ன்னு நம்மளுடைய கால்குலேஷன்ல வருது. இப்போ இந்த 4.45க்கு ஆவரேஜ் எடுக்கும்போது 1.11. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான average estimation. EPS average estimation 1.11, 1.10, 1.11. இப்போ இது எப்படி இன்ஃபர் பண்ணும்போது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னாக்கா 1.09. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகுது. ஸோ இப்போ அதுக்கு ஈக்குவலாக தான் இருக்குது. 0.2 0.1 நம்ம ஃப்ராக்ஷனை விட்டோம்னாக்க 0.01 0.02ங்கிறத ஃப்ராக்ஷனை விட்டோம்னாக்க ஆல்மோஸ்ட் ஈக்குவலாக தான் இருக்குது. இதை ஸ்டாக்னேஷன் எடுத்துட்டு சப்சிக்வெண்ட்டாக இவன் வந்து கரெக்ஷன் இன்னும் ஒரு 5-6 ரூபா கரெக்ஷனை கீழே இறக்கி விட்றானா அப்படிங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இல்லை இது ஸ்டாக்னேஷன் இல்லை, இவன் இந்த ஸ்டாக்னேஷனுங்கிறது கன்சாலிடேஷனுக்கான ஸ்டாக்னேஷன்னாக்க இந்த இடத்துக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். 41லேருந்து 35 to 41ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஆக்சுவல் ரிசல்ட் நமக்கு வந்து 1.2 அதை ஒட்டியோ 1.2 கடந்தோ போகுது அப்படின்னு சொன்னாக்க இது வந்து மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சு 34 இருக்கு. 34ங்கிறது பெரிஷ் ட்ரெண்டுக்குள்ள ஜோனுக்குள்ள தான் இருக்கு. பெரிஷ் ட்ரெண்டுள்ள இருக்கக்கூடிய ஜோனோட ரேஞ்சு நம்ம பார்க்கும்போது 30லேருந்து 47. ஸோ இப்போ இவன் வந்து 35ங்கிற இந்த பாட்டம் சைடுக்குள்ள இருக்கிறான். சப்போஸ் கீழே வந்து கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னா 30, அதுக்கு கீழே உடைச்சான்னா 25 26ங்கிற ரேஞ்சுக்கு நம்ம எதிர்பார்க்கலாம். இப்போ இவன் எப்போ பெரிஷ் ட்ரெண்டை கிராஸ் பண்றான்னா 47 உடைக்கும் போது தான் பெரிஷ் ட்ரெண்டை கிராஸ் பண்றான். அப்படி கிராஸ் பண்ணும்போது பஃபர் ஜோனே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 ரூபாய்க்கு பஃபர் ஜோன் இருக்கு. அதை கடக்கும்போது 72க்குள்ள வந்துட்டான்னா புல்லிஷ் ட்ரெண்டுக்குள்ள வந்துட்டான்னு அர்த்தமாகுது. 85 பிரேக் அவுட் கொடுக்கும்போது அவன் வந்து ட்ரெண்ட் அப்சைட் மூவ் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்கலாம். இப்போதைக்கு பெரிஷ் ட்ரெண்டோட ஜோனுக்குள்ள தான் இருக்கிறான்.
நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்கே சார்ட்ல வந்து S2ல இருந்து பிபியோட ஜோன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். நம்மளோட பிபி ஜோன்ங்கிறது பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம், பிரேக் பாயிண்ட், பிரேக் பாயிண்ட்டுடைய டாப், இது மூணு சேர்ந்தது தான் பிபியோட ஜோன். இப்போ S2ங்கிறது 25லேருந்து 26, S1 S2ஓட மிட் பாயிண்ட் 41, S1 61லேருந்து 62, BP ஜோனில் bottom range 87 to 88, break point 120லேருந்து 121, break பாயிண்ட்டுடைய top zone வந்து 40, சாரி 160லேருந்து 162. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் என்ன வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாவே, முதல்ல என்ன பண்றான்னு பார்ப்போம். 22வது வருஷத்துல புல் பேக் வச்சுட்டு இவன் மேலே ஏறுறவன் மிட் பாயிண்ட் வரைக்கும் தான் ஏறி இருக்கிறான். அதோட திருப்பி கரெக்ஷன் எடுத்துட்டு அதுக்கப்புறம் S1 வரைக்கும் எடுத்துட்டு இப்போ மிட் பாயிண்ட்ல கரெக்ஷன் எடுக்கிறான். அப்ப இவன் வந்து அப்சைட் டேர்ன் ஆகும்போது இவன் மேலே உடைக்கிறான்னா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதுல எதிர்பார்க்கக்கூடியது பிரேக் பாயிண்ட்டுடைய பாட்டம் 87 to 88. ஏன்னா இவனுடைய பிஹேவியர் அப்படித்தான் இருக்கு. அதுக்கப்புறம் கண்டினியூ பண்றான், அப்படியே அவன் வந்து புல்லிஷ் ட்ரெண்டை கண்டினியூ பண்றான்னா அதுக்கு அடுத்த வருஷம் தான் பிபியை நம்ம எதிர்பார்க்க முடியும். சம்டைம்ஸ் இவனுடைய ரிசல்ட் அதிரி புதிரியா அப்படியே 1ங்கிற ஜோன்ல இருந்து 2க்கு போச்சு இபிஎஸ் அப்படின்னு சொன்னாக்க பிபி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம வந்து ஒயிட் ஓப்பன் பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து ரிசல்ட் நமக்கு வந்து ஆக்சுவலாக இங்கே பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கு. ஸ்டாக்னேட் ஆகுறதுங்கிறது கன்சாலிடேஷனுக்காக இருந்தால் இது வந்து இதுக்கு மேலே இதுக்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்கும். இல்லை அடிச்சு விட்டு நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொன்னான்னா S2 இல்லாட்டி 30 இல்லாட்டி 25 to 26 touch பண்ணலாம். இவன் மேலே டேர்ன் ஆகும்போது நமக்கு வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி S1 நம்ம பிரேக் பண்ணினான்னாக்க பிபிக்கான சான்சஸ் இருக்குங்கிறது, பிபியோட பாட்டம் ரேஞ்சுக்கான சான்சஸ் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.